Hello friends, welcome back to my channel. Today vanilla essence ஈஸியாக நம்ம வீட்டில் ஹோம்மேட் வெண்ணிலா எசன்ஸ் எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கடையில் போய் அடிக்கடி வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குயிக்காக வீட்டில் ஈஸியாக சட்டுன்னு குறைவான பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் பண்ணலாம். வெண்ணிலா எசன்ஸ் நம்ம கேக்குக்கு, சாக்லேட்க்கு, மில்க் ஷேக்குக்கு இதுக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணுறனால, ஐஸ்கிரீமுக்கு இதுக்கெலாம் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறனால நம்ம வீட்டிலையே நம்ம அதிகமாக பண்ணலாம். நீங்கள் அடிக்கடி போய் கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள குறைவான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம வீட்டிலையே பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் 2 ரூபா, வெறும் 2 ரூபா ப்ரூ, கடையில் 2 ரூபா ப்ரூ மட்டும் வாங்கியிருக்கேன். 2 ரூபா ப்ரூ எடுத்துக்கோங்க. அந்த 2 ரூபா ப்ரூவை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. காப்பி பொடி, இன்ஸ்டன்ட் காப்பி பொடி தான். 2 ரூபா இன்ஸ்டன்ட் காப்பி பொடியை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் சுடுதண்ணி, வெது வெதுப்பான தண்ணி இருக்குல்ல, அதை ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சுடுதண்ணி கலக்கி விட்டுட்டு இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ரெண்டு முக்கியமான பொருள், ஒரு முக்கியமான பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தான் நம்ம கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுட்டு இதில் பேக்கிங் சோடா, சுகர் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. அதே மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலக்க கலக்க நொர நொறையாக வரும். பார்க்கவே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸ். இப்போ கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் ஈஸியாக குயிக்காக பண்ணலாம். நம்ம ஐஸ்கிரீமுக்கு, கஸ்டர்ட் பவுட்ருக்கு, நம்ம அதிகமாக வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணுற கேக்குக்கு, மில்க் ஷேக்குக்கு இதுக்கெலாம் வெண்ணிலா எசன்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். அடிக்கடி கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் அரை table spoon baking soda ஆப்பச்சோடா இருக்குல்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், நொர நொறையாக வருது பாருங்கள். அரையிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. நல்லா கலந்து எடுத்து நொர நொறையாக வருது பாருங்கள். சட்டுன்னு குயிக்காக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட், எப்படி பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெண்ணிலா எசன்ஸ் பார்க்கவே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நம்ம ஈஸியாக நம்ம பண்ணலாம் இதை. நீங்கள் அடிக்கடி போய் கடையில் வாங்கணும் அவசியம் இல்லை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருலாம் வாங்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் குறைவான பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணலாம். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.